தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம் என்ற பகுதி இரண்டின் முடிவு நாள் இன்று 20வது நாள். இந்த பகுதியினுடைய முதல் நாளான 11வது நாள் இறந்த என தொடங்கியதால் 19வது நாளாகிய நேற்றைய பாவினுடைய முடிவு நீட்டு என முடிந்ததால் நீட்டு என தொடங்கி இன்றைய பா முடிக்கும் வண்ணம் இறப்பு என முடிக்கலாகிறது. இன்றைய பாவினுடைய தலைப்பு இறப்பில்லா அறிவியலும் தெய்வீகமும். நீட்டிய பூமியின் ஓட்டம் முடிவற்ற காட்டிடக் கிட்டா பெருவெள்ளை போற்றிட தீட்டிரைக்குண்டோ இறப்பு. இன்றோடு உலகழியும், நாளை உலகழியும் என மனிதர்கள் கணித்த பல கோடி உதாரண கணிப்புகளுக்கு பின்னும் பூமியின் இருப்பு தொடர்கிறது. எல்லையில்லா உலக இருப்பைப் போல மாந்தரின் உள்ளார்ந்து அடைக்கப்பட்டுள்ள இறை நம்பிக்கைக்கும் இறப்பு இருக்காது தாமே. நீட்டிய பூமியின் ஓட்டம் முடிவற்ற காட்டிடக் கிட்டா பெருவெள்ளை போற்றிட தீட்டிரைக்குண்டோ இறப்பு. நன்று.